அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து வசதி குறைவாக இருக்கோம், பூஜையெல்லாம் வந்து செய்கிறோம். ஆனால் எங்களுக்கு இன்னும் வந்து நாங்கள் கேட்டது கிடைக்க மாட்டுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காண்டி தான் இந்த பதிவு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமையே வந்து
வீட்டை வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பித்தளை பொருட்களை வந்து நல்லா வந்து கழுவி எடுத்து ரெடியாக வச்சாச்சு.
தொடச்சிட்டு காலையில் வெள்ளனையாக எழுந்திரிச்சி கோலமும் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி சுவாமிக்கு என்ன வைக்கிறோன்னா சுண்டல் தான். வெள்ளிக்கிழமை வந்து பால் பாயசம், சர்க்கரை சம்மந்தப்பட்ட பலகாரங்களை வந்து சுவாமிக்கு வந்து வைக்கலாம். ஆனால் நம்ம வந்து சுண்டலை கூட கொண்டக்கடலையை கூட நம்ம வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். அந்த விதத்தில் தான் இன்றைக்கி வந்து நெய்வேத்தியம் கொண்டக்கடலை வச்சுருக்கேன். வீட்டு பூஜை அறையில் அழகாக வந்து மாக்கோலம் போட்டிருக்கேன். வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே மாக்கோலத்தை வந்து அழகாக போட்டு விட்ருங்க.
குடும்பத் தலைவன் தன்னுடைய குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைச்சி சம்பாதிக்கிறாங்க. அந்த மாதிரி சம்பாதிக்கிறதுக்கு நம்ம குடும்ப தலைவியாக இருக்கிற பெண்கள் வந்து காலையில் எந்திரிச்சு இந்த மாதிரி பூஜைகள் செய்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை வந்து கொண்டுட்டு வந்தோம்னா நிச்சயம் வந்து உங்கள் வீட்டில் வந்து நல்லது மட்டுமே நடக்கும். நல்ல காரியங்கள் நடப்பதற்கு, மங்களங்கள் நிகழ்வதற்கு இந்த தான் வந்து பெண்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். காலையில் வந்து வெள்ளனியாக எந்திரிச்சு நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த அடுத்த வேலைகளை வந்து சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம்.
மங்கள காரியம் நடப்பதற்கு இந்த மாதிரி மாக்கோலம் போட்டு தோரணம்லாம் வந்து வீட்டு முன்னால் மாவிலை தோரணம் கட்டுவோம். அந்த மாதிரி தான் நான் வந்து இன்றைக்கி காலையில் வாசலில் மாக்கோலம் போட்டு காவியும் வச்சுருக்கேன். இந்த மாதிரி எளிமையாக நீங்கள் வந்து செய்யலாம். இதில் வந்து எந்த ஒரு சிரமமும் இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி மாக்கோலம் போட முடியாதுன்னா கூட வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக நீங்கள் போடுங்க. அடுத்து வந்து நம்ம வீட்டு சுவாமிகளுக்கு போடுறதுக்கு வந்து ரோஜா பூ வாங்கி வச்சேன். மல்லிகைப்பூ வந்து கிடைக்காதனால இந்த வட்டம் ரோஜா பூவே எல்லா சுவாமிக்கும் வந்து வச்சுட்டேன். அடுத்து வந்து வெத்தலை வந்து இங்கே சிங்கப்பூரில் வந்து சில பக்கத்தில் வந்து கிடைக்காது. அதனால தான் வந்து வெத்தலைக்கு பதிலாக வெள்ளியிலே வெத்தலை பாக்கு எப்பயுமே என்னுடைய பூஜை அறையில் வந்து வச்சிருப்பேன்.
என்னோடய செல்ஃபில் வந்து மேலே வந்து மாக்கோலம் வச்சு போட்டுட்டு இந்த ட்ரே பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் வைக்கிறக்காண்டி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து வெறும் வெள்ளையாக இருக்கிறனால நான் வந்து ஸ்டிக்கர்னால் கோலம் போட்டதை வச்சுருக்கேன். ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து எனக்கே வந்து அது கொடுக்கறது தெரியுது. அடுத்து வந்து நம்ம விளக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்ப்போம்.
வந்து நெய் கண்டிப்பாக நெய் ஊற்றணும். கொஞ்சமாவது நீங்கள் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் போட்டு நெய் ஊற்றிக்கோங்க. 5 கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு போட்டு 2 ஏலக்காய் 1 Kirambu போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு நெய் வந்து அதில் போட்டிருக்கேன். எல்லா தீபத்துக்குமே இந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யலாம். நெய் முழுமையாக நம்ம ஊற்ற முடியாதுன்னா கூட இந்த மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு நெய் ஊற்றலாம். இது வந்து ஊற்றுறனால லக்ஷ்மி தேவியின் அனுகிரகம் வந்து நமக்கு கிடைக்கிது. லக்ஷ்மி தேவி சொல்லவே வேணாம், சுத்தமான இடத்துல தான் வந்து அவங்க இருப்பாங்க. அதனால கூடுமான வரை உங்கள் வீட்டை வந்து நல்லபடியாக சுத்தமாக வச்சுக்கோங்க. எப்பயுமே நான் வெள்ளிக்கிழமை வெத்தலை பாக்கோட 1 ரூபா காயின் வைப்பேன். இப்போ நான் எனக்கு வெத்தலை பாக்கு கிடைக்கல, அதனால் வெள்ளியில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. அது மாதிரி உங்களுக்கு வந்து எந்த பொருள் கிடைக்காட்டினாலும் பரவாயில்ல, நீங்கள் சின்ன நெய்வேத்தியமாவது வச்சு நீங்கள் வந்து சுவாமியை வந்து வழிபட்டுக்கலாம். சுவாமி வந்து நம்மகிட்ட ஆடம்பரமான இதை வந்து எதிர்பார்க்கவே இல்லை. சிம்பிளாக நீங்கள் பண்ணால் கூட நிச்சயம் சுவாமியுடைய அனுகிரகம் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம கேட்டது எல்லாத்தையும் கொடுப்பாங்க. அடுத்து சாம்பிராணி புகை வந்து வீடு ஃபுல்லாக நீங்கள் வந்து போட்டு விட்ருங்க. டெய்லி போடணும்னு அவசியம் இல்லை. செவ்வாய் வெள்ளிக்கிழமையாவது இந்த மாதிரி மணி அடித்து சாம்பிராணி தூப Deepam காமிச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த கெட்ட சக்திலாம் வெளியேறிடும். நல்ல சக்தி, இறை சக்தி நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்கும். நாங்கள் கஷ்டப்படுறோம், எங்கள்கிட்ட வெள்ளி விளக்கு கூட வாங்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு மண் விளக்கில் கூட நீங்கள் வந்து தீபத்தை ஏற்றி வச்சு அம்பாளை வந்து வழிபடலாம்.
நான் சொன்ன இத்தனை விஷயங்களில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அதற்கு நான் வந்து கடவுளுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
எதுவும் என்னுடையது அல்ல, அனைத்தும் உன்னுடையதே, அருளாளா அருணாச்சலா. இந்த மந்திரத்தை நான் சொல்லிட்டு உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா, நான் சொன்னது சரி அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. போகிறப்ப வந்து லைக் பட்டனை தட்டி விட்டிங்கன்னா அது எனக்கு மேலும் மேலும் நல்ல நல்ல விஷயங்களை உங்கள்கிட்ட எடுத்து செல்வதற்கு வெறும் அனுகூலமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.